குரோம்பேட்டையில் கடந்த 10 ஆண்டுகளாக 43.74 கோடியில் நடைபெறும் ராதாநகர் ரயில்வே சுரங்கப்பாதை பணிகளை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் இன்று திடீரென ஆய்வு மேற்கொண்டார். குரோம்பேட்டை ராதாநகர் ரயில்வே கேட் LC 27 அமைந்துள்ள பகுதியில் 2008ஆம் ஆண்டு சுரங்கப்பாதைக்கான பணிகள் தொடங்கின. ரயில்வே பகுதியில் பணிகள் முடிந்த நிலையில் நெடுஞ்சாலைத்துறைக்கு உட்பட்ட பகுதியில் மேற்கொள்ள வேண்டிய பணிகள் ஆட்சி மாற்றம் காரணமாக 10 ஆண்டுகளுக்கு மேலாக கிடப்பில் போடப்பட்டன. இந்த நிலையில் கடந்த 2019ஆம் ஆண்டு ஜூன் மாதத்தில் சுரங்கப்பாதை திட்டத்திற்கான பணிகளை தொடங்க ஏதுவாக 46 கட்டிடங்கள் இடிக்கப்பட்டன. தொடர்ந்து 15.47 கோடி டெண்டர் விடப்பட்டு நெடுஞ்சாலைத்துறை பணிகள் தொடங்கின. தண்டவாளத்தின் கிழக்கு பகுதியில் பெரும்பாலான பணிகள் முடிந்த நிலையில் மேற்கு பகுதியில் பணிகளை தொடங்க 2022ஆம் ஆண்டு ஜூன் மாதம் தடையில்லா சான்று கிடைத்ததை அடுத்து மேற்கு பகுதியில் பணிகள் தொடங்கின. இதனிடையே சுரங்கப்பாதையின் நடுவில் 612 அடி தூரத்திற்கு ரயில்வே கம்யூனிகேஷன் கேபிள் விமான நிலையத்திற்கு செல்லும் 400 kV திறன் மின்சார கேபிள் செல்கின்றது. அதை அகற்ற நெடுஞ்சாலைத்துறை சார்பில் 11.42 லட்சம் செலுத்தப்பட்டுள்ளது. இந்த பணிகள் விரைவில் தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. மொத்தம் 80% பணிகள் முடிவடைந்துள்ளன. இந்த நிலையில் சுரங்கப்பாதை பணியை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் இன்று மாலை ஆய்வு செய்தார். அப்போது திட்டம் குறித்தும் பணியின் தற்போதைய நிலை குறித்தும் அதிகாரிகள் விளக்கினர். இந்த ஆய்வின் போது அமைச்சர் தாமோ அன்பரசன், ஆட்சியர் ச. அருண்ராஜ், மாநகராட்சி ஆணையர் பாலச்சந்தர் மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் உடனிருந்தனர்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள GST online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.